ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்காக ஒரு இன்ப அதிர்ச்சியை சொல்லத்தான் உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன். நீ எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும் உனக்கு வருவதோ உனக்கு நடப்பதோ தீமைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே. ஏனப்பா, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலிகள்? என் வாழ்க்கையே வலிகளாலும் கஷ்டங்களாலும் மட்டுமே நிரம்பியுள்ளதே. இதை எப்பொழுதுதான் சரி செய்வீர்கள் என்றுதானே நீ கேட்கின்றாய். உன் மனபாரம் என்று நீ நினைக்கும் நேரத்தில் நான் உன் அப்பா சிவபெருமான் இல்லை என்ற நினைவை நீ உன் மனதிற்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உன்னுடைய கண்களுக்கு நான் ஒற்றை ரூபத்தில் தெரிந்தாலும் என் உயிரில் பாதிதான் என் பிள்ளைகள். உங்கள் அனைவரின் இதயத்திலும் நான் ஆத்மாவாக இருக்கின்றேன். சில நேரம் இது ஏன், இதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் நானே உணர வைப்பேன். ஆனால் அது உன் ஆழ் மனதிலிருந்து வரும் வரை அதை உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். நீ உணர்ந்த பிறகு உன் வாழ்க்கையில் செயல்பட்டால் நிறுத்துவேன். உனக்கு ஒன்று தர வேண்டும் என்று நான் விரும்பினால் அதற்காக நானே உன்னை தயார் செய்து நீ அறியாத வண்ணமாய் இருப்பேன். நீ உன் அப்பாவான நான் செய்த விஷயங்களை அற்புதமாய் உணர்வாய். அந்த அற்புதத்தை இப்பொழுது நீ உணரப்போகின்றாய். புரியவில்லையா? உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நிகழப்போகின்றது தங்கமே. நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. என்னை மீறி உனக்கு எதுவுமே நடக்கப் போவதில்லை. உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வரவிருக்கின்றது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகவிருக்கின்றது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நானும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். தைரியமாக இரு தங்கமே, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சிவபெருமான் உனக்கு பின்னாலும் முன்னாலும் உடனும் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என்னுடைய பெயரை அனுதினமும் ஓம் நம சிவாய என்று உச்சரித்து வா. இனிமேல் சுபமாக அனைத்தும் முடியும். எப்பொழுதும் உன்னைத்தான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். நீ இப்படி நிம்மதியின்றி எப்பொழுதும் கண்ணீருடன் இருப்பதை பார்க்கும் பொழுது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருப்பேன்? என்னுடைய சன்னிதானத்திற்கு இப்போதே கிளம்பி வா. ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை என்னுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து ஒரு 5 நிமிடங்களாவது சொல்லிப்பார். பசி என்று வாடுபவர்களுக்கு உன்னால் முடிந்த உணவளி, அப்பொழுது உன் வாழ்வில் பிரகாசமான ஒரு புதிய விஷயம் அரங்கேறும். அப்பொழுது நீ என்னை முழுமையாக உணர்வாய். நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து தருவேன். உன்னுடைய பிரச்சனையை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ குறைத்து கொண்டிருக்கின்றாய். நீ எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை, கலங்கவும் தேவையில்லை. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுதான் நடக்கும் தங்கமே. அதை நான் தான் நடத்தி வைக்கப் போகின்றேன் என்பதை மட்டும் உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. நீ ஒரு இடத்திற்கு செல்லும் முன்பு நான் அங்கே உனக்காக காத்து கொண்டிருப்பேன். என்னுடைய கருணை பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. உன் கண்ணீரை துடைக்க உன் அப்பாவான நான் இருக்கின்றேன். நாளை நம்பிக்கையோடு செயல்படு. நீ செய்யும் அனைத்து சுபகாரியங்களும் வெற்றி பெறப்போகின்றது. உன்னுடன் இருக்கின்ற நான் வெற்றிகரமான பாதையில் உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னையே நீ ஏன் அடிக்கடி வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதுடன் என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமானது. அனைவருடைய பிரார்த்தனைக்கும் நான் நிச்சயமாக பதிலளிப்பேன். நீ ஏன் தங்கமே எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டு இருக்கின்றாய்? உன் அப்பாவான நான் உன்னுடைய வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் என்ன வார்த்தையில் உன்னிடம் சொல்வது என்று தெரியவில்லை. உன் மன வலி என உன் உடலில் ஏற்படும் அனைத்து வலிகளையும் நீ என்னிடம் சொல்லி எனக்கும் அதை தாங்கும் பலத்தை தாருங்கள் அப்பா என்று கேட்கின்றாய். உன் வலியை நான் தாங்க மாட்டேனா தங்கமே? உன் கண்ணீரை காணும் பொழுது அதனால் எனக்கு மிகப்பெரிய வலியே ஏற்படுகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளையும் தாங்க முடியும் என்று நீ என்னிடம் கூறும் பொழுது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன் தங்கமே? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் பொழுது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் பொழுது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தை என என் முன் இப்படி நிற்க வைக்கிறதே என்று இப்பொழுது சொல்கின்றேன். நீ ஒரு நாளும் துவண்டு போக மாட்டாய் தங்கமே. என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். எப்பொழுதும் உன்னுடைய அன்பான அப்பா உன் அருகிலேயே இருப்பேன். யோக சக்தியான என்னுடைய விபூதி உன் நெற்றியில் இருக்கும் வரை உன்னை எந்த கெடுதலும் நெருங்க முடியாது. நீ எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை. உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது தங்கமே. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை என்று நீ கதறும் உன் மனக்குமுறலை நான் உணராமல் இருப்பேனா தங்கமே? இல்லை, உன் கர்மாவின் தீவிரத்தை நான் குறைத்து விட்டேன். அது முடிய இன்னும் சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. காலம் கனியும். அதுவரை கொஞ்சம் பொறு தங்கமே. நாளையே உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எந்த ஒரு முடிவுகளையும் நீ எடுக்க நினைக்காதே தங்கமே. உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், நான் நடத்தி வைப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.